அயலானிடம் அடி வாங்கிய கேப்டன் மில்லர், சிஷ்யனிடம் தோற்ற குரு. கேப்டன் மில்லர் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் உள்ள அரசர்கள் அப்புறம் வெள்ளைக்காரங்க, இப்படி அரசர்களோட தீண்டாமை, வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த காலத்தில் நம்ம மேலே திணிச்ச வன்முறை, இதை பற்றிய ஒரு கதை தான் கேப்டன் மில்லர். அதாவது தீண்டாமையை ஒழிக்கணும், அரசர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறக்காக வெள்ளைக்காரர்களோட படையணியில் சேர்றாரு. கடைசியில் பார்த்தா அதன் மூலமாக தன்னோட கிராமத்து மக்களுக்கே ஒரு வன்முறையை தூண்டி அந்த வன்முறையை ஒடுக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு தனுஷ் தள்ளப்படுறாரு. அதனால் அவர் மேலே ஊர் மக்களே துரோகிங்கிற ஒரு பட்டத்தை சுமத்துறாங்க. இதையெல்லாம் எப்படி கலைஞ்சாரு, அதிலிருந்து எப்படி மீண்டார், மீட்டு இந்த மக்களை கொண்டு வந்தார் அப்படிங்கிறது தான் கேப்டன் மில்லரோட கதை. கதைன்னு பார்த்தா கேட்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த கதையை ஏன் இந்த காலத்தில் எடுபடாமல் போச்சு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில், அதாவது இந்த காலத்தில் உள்ள இளைஞர்கள்ட்ட வந்து சுதந்திர பற்று அப்படிங்கிறதெல்லாம் இல்லை சுத்தமாக. அதாவது அதெல்லாம் 90க்கு முன்னாடியே போயிட்டு, இந்த படம்லாம் 90க்கு முன்னாடி வர வேண்டிய படம். இந்த காலத்து இளைஞர்களுக்கு வந்து ஒன்று டாஸ்மார்க், இன்னொன்று சினிமா, அதுவும் சினிமான்ற லேட்டஸ்ட் சினிமா, இன்னொன்று செல்போன். இது மூன்றும் தான் இந்த காலத்து இளைஞர்களோட வாழ்க்கை. அப்படியாப்பட்டவங்கள்ட்ட போய் நீங்கள் சுதந்திரத்தை திணிக்கணும்னு நினச்சிய பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் கதையை கோட்டை விட்டுட்டீங்க. இன்னொன்று, தனுஷ் வந்து எப்பயும் போல் அவர் நடிப்பில் அசுரனார் மாதிரி இருக்கிறாரு. அதை மாதிரி ஜிவி பிரகாஷோட பின்னணி இசை பின்னி பெடல் எடுத்திருக்கிறாரு. அதை மாதிரி ஒளிப்பதிவு, சண்டை காட்சி, பிரம்மாண்டம் எல்லாமே எதுலேயுமே குறையில்லை. பிரம்மாண்டமாக படம் எடுத்துட்டா மட்டும் எல்லாரும் பார்த்துருவாங்கன்னு நினைக்கக்கூடாது. சில படம் பயங்கர பிரம்மாண்டமாக எடுத்ததால தானே வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது காரணம் அது இல்லை, பிரம்மாண்டத்தோட கூடிய கதையும் அந்த படத்தில் இருந்ததால தான் அந்த படம்லாம் ஜெயிச்சுது. ஆனால் இந்த படத்தில் பிரம்மாண்டம் இருக்குது, கதை இல்லை. கதை இருக்குது, ஆனால் இந்த காலத்துக்கு ஏற்ற கதை இல்லை. அதுதான் கேப்டன் மில்லரோட இந்த நிலைமைக்கு காரணம். அதாவது இது எல்லாமே இருந்தும் தோற்று போனதுக்கு காரணம் கதை. சுதந்திரத்தை பற்றி இந்த காலத்து இளைஞர்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட உணர்ச்சியை தூண்டி அதன் மூலமாக படத்தை ஓட வச்சிடலாம் அப்படின்ட்டு பிரம்மாண்டம் மூலமாக ஓட வச்சிடலாம் அப்படின்னு நினச்சது தான் டைரக்ட் பண்ண பெரிய தப்பு. ஏன்னா இந்த காலத்தில் செல்ஃபோனில் வர்ற சின்ன சின்ன விளையாட்டு கேமே பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அதுவே அதையே பார்த்து பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக ஒவ்வொரு ஒரு கேம் இருக்குது. அப்படி பார்த்துட்டு திரிகிறவங்கள்ட்ட இந்த காலத்தில் பிரம்மாண்டமாக படம் எடுத்துட்டா ஓடிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. பிரம்மாண்டமாக படம் எடுத்தாலும் அதில் கதையும் இருக்கணும், என்ன பண்ண, அயலானோட போட்டி போட்டு கேப்டன் மில்லர் ஜெயிக்கும்னு நினச்ச தனுஷ் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு இந்த கேப்டன் மில்லர். கேப்டன் மில்லர் கதை எல்லாமே நல்லா இருந்தாலும் இந்த காலத்துக்கு ஏற்ற கதை இல்லாததால தான் இந்த படம் இன்றைக்கு ஃபெயிலியர் ஆனதுக்கு, ஃபெயிலியர் தான் சொல்லி தான் ஆகணும். ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் இதுதான். மற்றபடி வேறு எந்த குறையும் படத்தில் இல்லை. தனுஷ் ஆக்டிங்லேருந்து எல்லாமே அருமையாக இருக்குது. இருந்தாலும் இதுதான் ஒரு காரணம். Okay, bye.
<laughs> I am very happy. Start music.